வணக்கம் ஐபுவன். அண்மையில் நடந்த அரபு கல்லூரி ஒன்றில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் நாமல் ராஜபக்ஷ கலந்து கொண்டதா கொண்டதை மையமாக வச்சு சில சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால், முஸ்லீம்களுக்கு எதிராக செய்யப்பட்ட அநீதிகளுக்கு எல்லாம் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி தான் காரணம்னு சொல்லி இலங்கை முஸ்லீம்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருந்தும், இந்த அரசாங்கம் பதவியேற்று இந்த முஸ்லீம் மக்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்க இந்த சூழலில் நாமல் ராஜபக்ஷ போன்றவர்களை பிரதம விருந்தினராக அதிதியாக அழைச்சி இந்த நிகழ்வை நடத்தினதை குறித்து சிங்கள மக்களே கவலை அடைஞ்சிக்கிறாங்க. என்ன சொன்னால், ரெண்டாயிரத்தி ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் பேருவளை தாக்குதல் பற்றி உங்களுக்கு தெரியும். முஸ்லீம்கள ம வர்த்தக மையங்கள்லாம் அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சு அந்த தாக்குதலை நடத்தியிருந்தோம். அப்போ அந்த காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தது ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்சமாய் பாதுகாப்பின் செயலாளர். அப்போ அந்த தாக்குதலை அரசாங்கம் செய்ததாக நான் சொல்லலை, நான் நான் சொல்கிறேன்னு சொன்னால் அந்த காலத்தில் அந்த பதவியில் இருந்த ஆட்கள் பதவியில் இருக்க தான் அந்த ஞானசார போன்றவர்கள் போய் அங்கே போய் கூட்டத்தை நடத்தி வலுக்கட்டாயமாக பிரச்சனையை இழுத்து அங்கே பிரச்சனையை உருவாக்கி பெரிய அழிவுகளை ஏற்படுத்தினார்கள். அதுக்கு பிறகு திகனையில் நடந்த சம்பவமும் ரணில் விக்ரமசிங்க மைத்திரி ஆட்சி காலத்தில் நடந்தாலும் அந்த சம்பவத்துக்கு பின்னால் இருந்த ஆட்களும் ஆற்று ஆட்கள்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு தெரியும். திகனையில் நடந்த தாக்குதல்கள் ராஜபக்சாக்கள் ப பதவியில் இருக்க ரத்னபுர ஒரு பள்ளியில் கொண்டே பண்டி இறைச்சியை வீ வீசினதுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது அந்த காலத்தில். அதே மாதிரி தம்புள்ள பள்ளியிலையும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு பெரிய பிரச்சனை வந்தது. அதே மாதிரி சாஃபின்ற பிரச்சனை, வந்த கொத்து என்ற பிரச்சனை, அந்த உள்ளாடைகள் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக உருவாக்கி அதை வந்து வெளியே போட்டது. அதாவது இந்த பிரச்சனைகளை உருவாக்குறதுல வந்து மொட்டு கட்சி வந்து தலை சிறந்த கட்சி. பிரச்சனை வந்து வெளியால் போட்டால் அதை காவி கொண்டு போகிறதுக்கு இருக்கின ஆட்கள். இப்போ வந்து சஜித் பிரேமதாஸ் அவங்க காவி கொண்டு போகிறேன். அப்போ அந்த காலத்தில் இந்த பிரச்சனைகளை உருவாக்கி வெளியே போடாத விமல் வீரவன்ச, கம்மம்பில, துருளி ரத்ன தேர் இவங்களெல்லாம் காவி கொண்டு தெரிஞ்சவங்க. போய் கண்டியில் உண்ணாவிரதம் இருந்தவங்க பல பல காரியங்கள் நடந்தது. கடைசியில் ஈஸ்டர் அட்டாக் மூலம் இந்த ப அந்த இட யாப்பாளன் அரசாங்கம், அதாவது நல்லாட்சியை கவுட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்து தங்களுக்கு எதிரான வழக்குகளை வந்து வாபஸ் வாங்கினதும், வழக்காளிகளை விரட்டினதும், சாணி அபிஷேகர சிறையில் அடைச்சதும் இலங்கை அரசு இலங்கையில் தெரிஞ்ச ஒரு பரம ரகசியம். அப்போ இந்த மாதிரியான ஆட்சியாளர்களுக்கு கீழே முஸ்லீம்கள் பெரும் வதைகளை சந்தித்து பெரும் கஷ்டங்களை அனுபவித்து மன ரீதியாக பெரும் உள மன உளைச்சலுக்கு ஆளாகின ஒரு இனம் மீண்டும் ராஜபக்ச என்ற மகனான ம நாமல் ராஜபக்ச அழைச்சி தங்களுடைய பிரதான ஒரு இஸ்லாமிய பட்டமளிப்பு விழாவில் பிரதான பிரதான விழா ஒன்றில் அழைச்சி வச்சு முன் வரிசையில் இருத்தி அழகு பார்க்குற என்பது வந்து மிகவும் வெக்கக்கேடான விஷயமாக தான் என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொன்னால், நான் சிங்கள நண்பர்கள் சில பேர் என்னோட கால் பண்ணி பேசினாங்க, இது என்ன மச்சானு சொல்லி. என்ன சிங்கள மக்களே வந்து ராஜபக்சகளை வெறுத்து ஒதுக்கி தான் இந்த மூன்று வீதமாக இருந்த அரசாங்கத்தை இந்த இந்த ஆட்களை வந்து அரசாங்கத்துக்கு கொண்டு வந்து, அப்போ முஸ்லீம் மக்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் இந்த அரசாங்கத்தை நிறுவினது. ஜனாதிபதி எலெக்ஷனில் வந்து அனுராக்கு பெருமளவான முஸ்லீம்கள் ஓட்டு போராட்டலும் தமிழ் மக்கள் ஓட்டு போராட்டலும், ஆனால் பொது தேர்தலில் வந்து அனைவரும் வஞ்சகம் இல்லாமல் வாக்களித்து தான் இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தது. அப்போ இன்றைய கொண்டு வந்த பிறகு சில சில குறைபாடுகள் இருக்குது, அதை நிவர்த்தி செய்ய கொண்டு போய்க்கூடிய குறைபாடு. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், கடந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் சந்திரிகா ரணில் ஆட்சி காலத்தில் ரிசாத் பதியுதீன், ரவுஃப் ஹக்கீம் எல்லாருமே அமைச்சர்களாக கேபினெட்டில் இருந்தவை, கேபினெட் அமைச்சர்களாக, நீ பிரதி அமைச்சர்களாக, பெரும் செயலாளர்களாக அப்படியெல்லாம் இருந்த முஸ்லீம்களுக்கு பெரிய இடங்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவையை வச்சு கொண்டு தான் முஸ்லீம் சமூகத்துக்கு எதிரான தாக்குதல்களை, முஸ்லீம் சமூகத்துக்கு எதிரான பரப்புரைகளை, முஸ்லீம் சமூகத்துக்கு எதிரான கருத்துக்களை, வர்த்தகர்களுக்கு முஸ்லீம் வர்த்தகர்களுக்கு எதிரான கருத்துக்களை இலங்கையில் வந்து வெளிப்படுத்தி கொண்டு வந்ததும், அவ வேறு பினாமிகள் மூலமாக அச்சுறுத்தி கொண்டு வந்ததும், முஸ்லீம்களை நிம்மதியாக வாழ விடாமல் செய்ததும் இவர்கள் தான் என்பதை முஸ்லீம் சமூகம் மறந்து போச்சு போலாம் கிடக்கு எனக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்ய மாட்டாங்கன்னா அவங்க அவங்கள்ட்ட ஒரு ஒரு நிதானம் இருக்குது எப்பயுமே. அதே நேரம் இந்த தெற்கில் இருக்கிற முஸ்லீம்கள் வந்து எப்பயுமே இந்த வர்த்தக சம்மா சாம்ராஜ்ய கையில் வச்சுக்கிற ஆட்கள், என்ன என்னை பற்றி குறை குறை நினைச்சாலும் பிரச்சனை இல்லை, இவர்கள் வந்து வ வர்த்தக சாம்ராஜ்யத்தை இலங்கையில் கை வச்சுருக்க வச்சுக்கிற ஆட்கள். ஆனால் எங்களுக்கு அது சந்தோஷம். என்ன சொன்னால், இப்படி எங்களோட சிறுபான்மை இனம் வந்து வர்த்தக சாம்ராஜ்யத்தை கையில் வச்சுக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் தங்களோட வர்த்தக சாம்ராஜ்யங்களை சாம்ராஜ்யத்துக்கு உள்ளால தாங்கள் தேடிக்கொண்ட பணம் புகழ் எல்லாத்தையுமே இப்போ இந்த ராஜபக்சக்களுக்கு இவை தான் இவை தான் இந்த பின்னால் நிற்கணும், இவை தான் இந்த ராஜபக்சர்களுக்கு பின்னால் நிற்கணும். எப்பயுமே இப்போ எப்போ பார்த்தாலும் வேறு வழியில் எவ்வளோ தான் அடிச்சும் வேறு வழி ஆட்கள் வந்து ராஜபக்சர்களுக்கு பின்னால் நிற்கிறாங்க. பொது ஒட்டுமொத்த மக்கள் இல்லை, குறிப்பிட்ட அளவில். அப்போ ஒரு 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 இண்டிகேட் பண்ணுறாங்க தானே, இதில் இண்டிகேட் பண்ணாங்க முஸ்லீம்கள் ராஜபக்ச நிற்கிறாங்கன்னு இண்டிகேட் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் இருக்கிறாங்கன்னா நாட்டில் ஒரு பார்வை இருக்கும். ஆகவே இந்த இந்த வர்த்தகர்கள் தான் இந்த ராஜபக்சர்களுக்கு பின்னால் எப்பயும் இருக்காங்கன்னு சொன்னால், அவங்களுக்கு இல்லீகலாக கண்டெய்னர் கொண்டு வர வேணும், இல்லீகலாக சாமான்களை கொண்டு வரலாம். ராஜபக்ச இந்த அரசாங்கம் இருந்தால் எதையுமே செய்ய இயலாது, எதையுமே செய்ய இயலாது. டேக்ஸ் ஃப்ரீ கொடுப்பாங்க, சலுகைகள் கொடுப்பாங்க, எல்லாமே செய்யலாம். ராஜபக்சர்கள் இருந்தால் எல்லாமே செய்யலாம் எல்லாருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் இருந்தால் அதை செய்ய இயலாது. அதால் அவங்கள் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு இவை அலையுங்கோ அவை அலையுங்கோன்னு சொல்கிறதோ என்றது எங்களுக்கு என்ன தோன்றுது என்ன சொன்னால், இப்போ இவ்வாறான நிகழ்வுகளில் இந்த ஜனாதிபதியை அழைச்சிருக்கலாம், இல்லாட்டி பிரதமர் அழைச்சிருக்கலாம், அவன் அழைக்காமலே விட்டுருக்கலாம். ஒரு முஸ்லீம் பெரியார்களை அழைச்சி அதை அதை நடத்தியிருக்கலாம். அது அது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். இல்லாட்டிலும் அரசாங்கத்தில் சபாநாயகர் இருக்கிறார், பிரதி அமைச்சர் மாதிரி இருக்கணும், மற்ற செயலாளர்கள் மாதிரி இருக்கணும், இவ்வளோ பேர் இருக்கணும். ஆனால் மூன்று அம்பாந்தோட்டையிலே சிங்களவர்கள்ன கோட்டை, நாங்கள் சிங்கள லே அப்பி அப்பி பௌத்தியோ அப்பி சிங்களையோ அப்படின்னு சொல்கிற நாமல் ராஜபக்ச அந்த கும்பல் அம்பாந்தோட்டையிலேயே மக்களின் சிங்கள மக்களின் வாக்கை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றம் வர அச்சத்தில் தேசிய பட்டியல் மூலம் வந்திருந்து கொண்டு இன்றைக்கு பெரிய கதையெல்லாம் கதை தங்களை தான் அடுத்த இருபத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி என்ற கதையை கதைச்சு கொண்டு திரியணும். அப்போ இந்த மாதிரி திரிகிற ஆட்களுக்கு இன்னும் கொஞ்சம் உஷாரை கொடுக்குற வேலை தான் இன்றைக்கு இந்த முஸ்லீம் சமூகம் இந்த இந்த கம்பாவில் நடந்த இந்த பட்டமளிப்பு விழாவிலையும் செய்திருக்கணும். முஸ்லீம்கள் வந்து ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் வெக்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வு இது. என்னன்னு சொன்னால் இவேண்ட இப்போ இன்றைக்கு இந்த உலகத்தில் ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், எப்ஸ்டீன், ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. இவ எவ்வளவு தூரம் இந்த ஜூதர்கள், எப்ஸ்டீன் வந்து ஜூதன், அப்போ கிளின்டன் இவங்க எல்லாருமே ஜூதர்கள், இவங்க வந்து எவ்வளவு தூரம் இந்த உலகத்தை ஏமாத்திக்கிறாங்கன்னு சொல்லி இது உலக மக்களை உறைஞ்சி போயிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ராஜபக்ச ஃபைலண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்களோட ஆட்சியில் இந்த நாட்டில் கொடூரங்கள் நடந்திருக்கு. பத்திரிகையாளர் கொலை செஞ்சது, கடத்தினது, முஸ்லிம் முஸ்லீம்களுக்கு எதிரான வன்முறைகள், தமிழர்களுக்கு எதிரான கொலைகள், இப்படி நிறைய சம்பவங்கள் ஆட்சியாளருக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. என்னென்னு சொன்னால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, பவர்ஃபுல்லான ஒரு பாதுகாப்பு செயலாளர், இவ்வளோ பேரும் இருக்கேக்கல எப்படி இந்த நாட்டில் இவ்வளோ அராஜகம் நடக்கும்? இப்போ ஏன் நடக்கல? நான் கேட்குறேன், இந்த ஜனாதிபதிக்கு கீழே ஏன் அதெல்லாம் நடக்கல? இதே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலே எல்லாம் தெளிவாயிடும். எதிர்காலத்தில் ராஜபக்ச ஃபைலண்ட் நாங்கள் இல்லாத காலத்தில் இன்னொரு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு ராஜபக்ச ஃபைலண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொன்னால் அவ்வளவு கொடுமைகள் உங்கள் ஆட்சி காலத்தில் நடந்தது. அவ்வாறான ஒரு வாரிசை நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கொண்டு உங்களோட பட்டமளிப்பு விழாவில் நீங்கள் இவருக்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்பது வந்து அனைத்து, அதாவது பெரும்பான்மை சமூகமே காரி உமிழ்றன்னு நிறைய வீடியோ பெரும்பான்மையாக்கிற வீடியோ பார்த்தோன்னா பெரும்பான்மையாகிற காரி உமிழ்ற கட்டத்தில் இன்றைக்கி இருக்குது. இது ஒரு கௌரவமான நிகழ்வு. ஒரு ஒரு பிள்ளைகளை படிப்பிச்சு இன்றைக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பதவியை ஒரு பட்டத்தை கொடுக்குற கௌரவமான நிகழ்வில் ச சட்டம் படித்த சொன்ன நாமல் ராஜபக்சன சட்ட பிரச்சனையே இன்றைக்கு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அவற்றை கல்வி தகமையே கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அவருக்கு இவ்வளோ சொத்துக்கள் எப்படி இருக்குது, இவ்வளோ இவ்வளோ பெரிய பணக்காரர் எப்படி இருக்கிறான்ற பிரச்சனையே இன்றைக்கு பெரிய கேள்விக்குள்ளாக இருக்குது, விசாரணையில் இருக்குது. அப்படி இப்போ ஊழல் மோசடியில் ஈடுபட்டாருன்னு சொல்லி ஒரு வழக்கில் சிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் அவர் கம் என்ன சிஐடிக்கு போகிறதும் பாரதமாக இருந்து கொண்டிருக்க. இவ்வாறான ஒரு ஆளை இவ்வாறான ஒரு ஆளை எவ்வாறு முஸ்லீம்கள் தங்களுடைய மார்க்க படிப்பை முடித்த பிள்ளைகளின் நிகழ்வுக்கு அழைக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இதை முஸ்லீம்கள் நான் நினைக்கிறேன் கோவிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறேன். நான் இந்த அஞ்சு அந்த ஐ ஐம்பெரும் கடமைகளை நன் நன்கு அறிந்த ஒரு ஆள். ஏன்னா நிறைய முஸ்லீம்கள் எனக்கு நண்ப ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. அவங்களோட சகல திருமண வைபவங்கள், சுண்ணத்துக்கள், அவங்களோட கல்யாணம் இல்லை எல்லாத்துலேயுமே நான் பங்கு பெற்றால் நான் சகானில் அவங்களோட இந்த சாப்பிட்ற எனக்கு அவங்களோட சம்பிரதாயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். கடந்த இருபது வருஷமாக நாங்கள் அவங்க அவங்க அவங்களோட நெருங்கி அவங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளை உறவாடி கொண்டிருக்கிற ஒரு ஆள் நான். ஆகவே இவ்வாறான ஒரு படிப்பை இவ்வாறான ஒரு படிப்பை படித்த பிள்ளைகள் என்ற நிகழ்வுக்கு நாமல் ராஜபக்ஷ அழைச்சது என்பது மிகவும் கேவலமான ஒரு விஷயமாகத்தான் இன்றைக்கு சமூகங்கள் பார்த்து கொண்டிருக்கு. ஆகவே முஸ்லீம்கள், தெற்கில் இருக்கிற முஸ்லீம்கள் ஒன்றை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இலங்கை என்ற ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஒரு மார்க்கத்தை தான் கடைப்பிடிக்கிறாங்க, எல்லாரும் ஒரு கொள்கையில் தான் இருக்கிறாங்க. தெற்கில் இருந்து கொண்டு தங்களோட சுயநலங்களுக்காக, ஒரு சிலருடைய சுயநலங்களுக்காக இன்றைக்கி ஜமியத்துல் உலமா சபைன்ற தலைவரை பற்றிய விமர்சனம் முஸ்லீம்கள் நிறைய பேர் வீடியோ போட்டுருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் விமர்சிக்கல, அது அவங்களோட தலைவர். அவ்வாறான தலைவர்களை தான் தெற்கில் இருக்கணும். அப்போ இவங்க வந்து ராஜபக்சர்களுக்கு எப்பயுமே பந்தம் தூக்குறார்கள் தான். அப்ப அப்படி இருந்து கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் நீங்கள் கேவலப்படுத்தாதீங்க. என்ன சொன்னால் இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்கள் ஒரு கௌரவமான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க. அவங்க மார்க்கம் அது இதுன்னு சொல்லி இந்த இந்த IS பூச்சாண்டி எல்லாம் வந்து அது பொய், அதெல்லாம் வந்து பச்சை பொய். மக்களை வந்து அதாவது அது ராஜபக்ச காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது. மக்களை வந்து திசை திருப்பி சிங்கள மக்களோட வாக்குகளை பெறுவதற்காக முஸ்லீம்கள மேலே தலையில் பெரிய பழியை போட்டு சஹரான் என்ற ஒரு ஆளை உருவாக்கி அவர் மூலமாக இந்த குண்டுகளை வெடிக்க வச்சது யார் என்ற விசாரணை இவன் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதெல்லாம் வெளியே வரைக்குள்ள அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்குது மக்களுக்கு. ஆகவேதான் முஸ்லீம்களை பலவேறு பல்வேறு காலங்கள் கட்டங்களில் வந்து இந்த சிங்கள அரசியல்வாதி, இனவாத அரசியல்வாதிகள் பயன்படுத்தி வந்திருக்காங்க. ஜேஆர் காலத்திலையும் மொசாட் அமைப்போடு இணைஞ்சு தான் இந்த எஸ்டிஎஃப் உருவாக்கினது. எஸ்டிஎஃப் உருவாக்கி மொசாட் கொடுத்த ஆலோசனை தான் முஸ்லீம்களையும் தமிழரையும் முதல் பிரியுங்கோ, அதுக்கு பிறகு உங்களை உங்களுக்கு இந்த நாடு நிரந்தரமாக சொந்தம், நீங்கள் சிங்களவர்களை இந்த நாட்டை தொடர்ந்து ஆளலாம், உங்களோட கையிலே இந்த நாடு இருக்குமான்னு சொல்லி மொசாட் சொன்ன சொன்னதன் அடிப்படையில் தான் அவங்க தான் அந்த ஆலோசனையை கொடுத்தது, வேறு யாரும் இல்லை. மொசாட் இங்கே வந்து இலங்கையிலிருந்து பயிற்சி கொடுத்து எல்லாம் ஆலோசனை கொடுத்து அதுக்கு பிறகு தான் இந்த எஸ்டிஎஃப்க்கெல்லாம் உருவாகி இன்றைக்கி இன்றைக்கி எஸ்டிஎஃப் வேறு அது பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்காங்க, அமைச்சர் மேலே நாட்டுக்கு சேவை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதை உருவாக்கின வி உருவாக்கின விதம் வந்து மொசாட்டின் ஆலோசனையோடு முதலாவது இந்த ஒற்றுமையை குலைக்க வேணும்னு சொல்லி இன்றைக்கும் அதுதான் வேறு வேறு வடிவங்களில் நடந்து கொண்டிருக்கு, வேறு வேறு வடிவங்களில் நடந்து கொண்டிருக்கு. இந்த அரசாங்கம் வந்தால் பிறகு மூவின மக்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா? சிங்கள மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க, முஸ்லீம் மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க, தமிழ் மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னால் உள்ள இதை விட பலமாக இந்த ராஜபக்சக்கள் காலத்தில் இல்லாமல் போனது? ஒரு பத்திரிகையாளர் கொல்லப்படுறாங்களா? ஒரு பத்திரிகையாளர் அச்சுறுத்தப்படுறாங்களா? ஒரு பத்திரிகையாளர் காணாமல் போகிறாங்களா? இதெல்லாம் ஏன் அந்த காலத்தில் நடந்ததுன்னு நீங்கள் யோசிச்சா இதுக்கான விட சும்மாவே தானாகவே கிடைக்கும். ஆகவே முஸ்லீம்களை வந்து நீங்கள் அவமானப்படுத்தாதீங்க. உங்களோட சுயநலங்களுக்காக அவைகளை கொண்டு வந்து உங்களோட நிகழ்வுகளை பங்கு பெற்ற வச்சு ஒட்டுமொத்த இலங்கை முஸ்லீம்களையும் நீங்கள் அவமானப்படுத்த வேண்டாம். ஆகவே உங்களோட உங்களோட வியாபாரங்கள், உங்களோட நோக்கங்கள் என்ன, உங்களோட அரசியல் பின்னணி என்ன, உங்களோட இன்டென்ஸ் என்னன்னு சொல்லி எல்லாருக்கும் அது பரகசியமாக தெரியும். சிலர் அதை கதைக்க பஞ்சிப்படுறாங்க, பயப்படுறாங்க. எங்களுக்கு அதுக்கு பயம் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் வாழ்ந்தாலும் ஒன்று தான், சா செத்தாலும் ஒன்று தான். உண்மையை பேசணும். உண்மையை பேசணும்னா மார்க்கம்னு சொன்னால் அந்த மார்க்கத்திற்கு ஒழுக்கம் இருக்குது, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு முறை இருக்குது. நோன்பு இருக்கிறது, அஞ்சு வேளை தொழுகிறது, சக்காத்து கொடுக்கறது, கட்சிக்கு போகிறது, அஞ்சு ஐம்பெரும் கடமைகள் இருக்குது. அப்போ களிமா சொல்கிறது அஞ்சு ஐம்பெரும் கடமை. அப்போ இவ்வாறான காரியங்களை செய்த ஒரு மார்க்கத்தில் அந்த பிள்ளைகளை படிப்பிச்சு நீங்கள் பணம் கொடுக்க, அது ஒரு புனிதமான ஒரு ஆளை, ஒரு நல்ல ஆளை, சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளை கொண்டு வந்து நீங்கள் கொடுத்துருக்கலாம். ராஜபக்ஷ நாமல் ராஜபக்ஷ கொண்டு வந்து முன்னுக்கு வச்சதுன்னு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதை நீங்கள் புரிஞ்சு கொண்டா சரி, இல்லாட்டி என்னை பேசி கீழே கமெண்ட் பண்ணாலும் எனக்கு பரவாயில்லை. நன்றி, வணக்கம்.